வந்து இதுக்கு முதல் கதைக்கின்ற பொழுது வந்து எப்படி குடுவ என்று கேட்டுட்டு போறேன். அப்ப நாங்கள் பயமுறுத்தி அரசியல் செய்யறதுக்கு பெற இல்லை. இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரிடம் வினவிய போது அவர் சொல்றார், போட்டை மட்டும் மாத்தினா சரி என்று. பாராளுமன்ற நிலையை கட்டளை கிளம்புவாகத்தான் இந்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எழுப்பப்பட்டது. பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எழுப்பி archchuna ராமநாதன் அவர்கள் இன்மையில தேவையற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். இந்த வைத்தியசாலைகள் சம்பந்தமான விடயம் தொடர்பாக 11 கேள்விகளை முஸ்பாத்தி பொலிட்டிக்ஸ் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் archchuna ராமநாதன் அவர்கள் பேசுகின்ற பொழுது புத்தளம் மாவட்டத்தினுடைய ஆதார வைத்தியசாலை சம்பந்தமான சில விஷயங்களை சொல்லியிருந்தார். அதுல nalintha jayathissa அவர்களிடம் இந்த வைத்தியசாலைகள் சம்பந்தமான விடயம் தொடர்பாக 11 கேள்விகளை எழுப்பியிருந்தார். குறிப்பாக இந்த புத்தளம் வைத்தியசாலைக்கு காடர் ரிவ்யூ எப்ப கடைசியா எடுத்தீங்க, அதை எடுக்கின்ற பொழுது என்னென்ன திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது, புத்தளம் வைத்தியசாலையில ஒரு நிரந்தர MS இருக்கின்றாரா, புத்தளம் வைத்தியசாலையில அக்கௌண்டன்ட் இருக்கின்றாரா, புத்தளம் வைத்தியசாலையில என்ன நிலைமையில இருக்கு, அதற்குரிய வசதிகளை நீங்க எப்ப செய்து கொடுக்க போறீங்க என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். இதே புத்தளம் வைத்தியசாலை ஆதார வைத்தியசாலையிலிருந்து மாவட்ட பொது வைத்தியசாலையாக மாற்றப்படுவது எப்போது என்கின்ற விடயம் தொடர்பாக நான் உங்களிடம் கேள்வி எழுப்புகின்றேன். உண்மையிலேயே இந்த விடயம் தொடர்பாக புத்தளத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரிடம் வினவிய போது அவர் சொல்றார், போட்டை மட்டும் மாத்தினா சரி என்று. அப்ப போட்டை மட்டும் மாத்தினா சரியா என்ற விடயத்தை நீங்கள் அவர்களிடம் கேட்டு சொல்லணும். உண்மையிலே இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாதா? போட்டை மட்டும் மாத்தினா அது எப்படி பொது மாவட்ட வைத்தியசாலையாக மாறும் ஆதார வைத்தியசாலையில என்ற விடயங்களை அவர் சரமாரியாக கேள்வி எழுப்பினார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆதார வைத்தியசாலைகளாக இருக்கிற வைத்தியசாலைகளை பொது மாவட்ட வைத்தியசாலைகளாக மாற்றுவது சம்பந்தமான விஷயங்கள் தொடர்பாக நீங்க எப்ப தீர்மானிப்பீங்க, அப்படி தீர்மானிச்சா அது எப்போது நடக்கும் என்ற திகதியே எங்களுக்கு சொல்லுங்க என்ற விஷயத்தை சொன்னோன்னே nalintha jayathissa அவர்களோட உடன் எழுப்பி சொன்னார், இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் கிட்டத்தட்ட 31 மில்லியனுக்கு கிட்ட ஒதுக்கி இருக்கிறோம். இந்த வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஒவ்வொரு மாகாணங்கள் வாரியாக இந்த வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. பெருமளவிலான வைத்தியசாலைகள் இந்த வேலை திட்டங்களுக்குள்ள உள்வாங்கப்பட்டிருக்கு. நாங்கள் உடனடியாக இந்த விடயங்களை செய்வோம் என்று சொன்னோம். அதற்கு archchuna ராமநாதன் எழுப்பி இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் சரியான நடைமுறைகளை எடுத்திருக்கிறோம்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அதுக்கு எங்களுக்கு வந்து என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்றேன். இதே மாதிரி தொடர்ந்துமே மேற்கொள்ளணும் என்று வேறு சில கேள்விகளும் அதில் வினவப்பட்டது. அப்ப archchuna ராமநாதனுடைய கேள்விகளுக்கு மீண்டுமே nalintha jayathissa அவர்கள் பதில் சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு இந்த பாராளுமன்ற அமர்வுகள் சரியான முறையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில ஏற்கனவே archchuna ராமநாதன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மேல குற்றம் சாட்டினார் தானே, உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இந்த புத்தளம் வைத்தியசாலையை ஆதார வைத்தியசாலையிலிருந்து பொது மாவட்ட வைத்தியசாலைக்கு மாற்றத்துக்கான விடயம் தொடர்பாக பேசின பொழுது போட்டை மட்டும் மாத்தினா சரி என்ற விஷயத்த சொன்னார் என்ற அந்த குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் உடனடியாக எழுந்து archchuna ராமநாதன் அவர்கள், அதாவது பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை எழுப்பி archchuna ராமநாதன் அவர்கள் உண்மையில தேவையற்ற குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றார். உண்மையிலேயே எங்களை வாக்களிச்சு மக்கள் அனுப்பினது என்னதுக்கண்டா இவ்வாறான செயல் திட்டங்களுக்காகத்தான். நாங்கள் வைத்தியசாலையை சரியான முறையில அபிவிருத்தி செய்து கொண்டிருக்கிறோம். archchuna ராமநாதன் அவர்கள் அந்த விஷயம் தெரியுமா? நாங்கள் இந்த விடயங்களை செய்கின்ற பொழுது இந்த போட் பிரச்சனை சம்பந்தமா எதுவுமே நான் கதைக்கல, தேவையில்லாம பொய்களை கூறிக்கொண்டு இங்க வர வேண்டாம். நாங்க மிரட்டி அரசியல் செய்யறதுக்கு வர இல்லை, நாங்கள் பயமுறுத்தி அரசியல் செய்யறதுக்கு வர இல்லை என்ற விடயத்தை அவர் சரளமாக பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ராமநாதன் அவர்களிடம் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நான் archchuna ராமநாதனிடம் எதுவும் பேச இல்லை இது சம்பந்தமா. archchuna ராமநாதன் அவர்கள் என்னிட்ட வந்து இதுக்கு முதல் கதைக்கின்ற பொழுது வந்து எப்படி குடுவ என்று கேட்டுட்டு போறேன். அப்ப இப்படியான விடயங்கள் ஏன் நடக்குது என்ற விடயத்தை அவர் கேள்வியாக எழுப்பியிருந்தார். அதற்கு உடனடியாக archchuna ராமநாதன் அவர்களை பதில் வழங்குமாறு சொன்னது archchuna ராமநாதன் எழுப்பி பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்றா என்ன, பாராளுமன்ற நிலையை கட்டளை அமைவாகத்தான் இந்த பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எழுப்பப்பட்டிருக்கின்றதா என்ற கேள்வியை சபாநாயகர் நோக்கி கேட்கிறார். சபாநாயகர் சொல்ற நான் அனுமதி பெற்றுத்தான் அவர் கதைச்சவர் என்ற ஒரே சொன்னோன்னா பிறகு பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ராமநாதன் அவர்கள் அதற்கான ஒரு பதிலையும் வழங்கிவிட்டு அமர்கிறார். இப்படியாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுகின்ற பொழுது archchuna ராமநாதனும் இவரும் பேசுகின்ற பொழுது ஒரு பாராளுமன்றத்தில் கொஞ்சம் சின்ன சலசலப்பு ஏற்பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே மாதிரி இந்த நலிந்த ஜெயசவும் archchuna ராமநாதன் அவர்களும் பேசுகின்ற பொழுது எந்த ஒரு சலசலப்புக்கும் ஏற்படவில்லை. ஏதோ ஒரு வகையில் சுமூகமான முறையில் இந்த விடயங்கள் கேட்கப்பட்டு முடிக்கப்பட்டது. அதற்கு nalintha jayathissa அவர்களும் பதில் சொல்லியிருந்தார். பிறகு இந்த விடயம் வருகின்ற பொழுது கிட்டத்தட்ட அவர் அதாவது மற்ற பாராளுமன்ற உறுப்பினர் archchuna ராமநாதனோட வாக்குவாதப்பட்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. archchuna ராமநாதன் அதற்கு சில பாராளுமன்ற நிலைய கட்டளை எழுப்பி அந்த விடயங்களை சொல்லி இவர் சரியான முறையில் இந்த விடயங்களை கேட்கல என்ற விமர்சனத்தையும் முன்வைத்திருந்தார். ஆகவே இந்த விடயம் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன? புத்தளத்துல வசிக்கிற மக்கள் உங்களுடைய வைத்தியசாலைக்கு தேவையான விடயங்கள் என்னென்ன இருக்கின்றது? உண்மையிலேயே ஏற்கனவே archchuna ராமநாதன் அவர்கள் வைத்தியசாலையை குற்றச்சாட்டி வைத்தியசாலையில் நடக்கிற சில விஷயங்களை வெளிக்கொணர்ந்துதான் அரசியல் பரப்புகளை வந்தவர். அந்த வகையில இவர் மேல முன்வைக்கப்படுற ஒரு விமர்சனம் என்று பாத்தீங்கன்னா இந்த விடயங்களை தொட்டு தொட்டுட்டு செல்றாரே ஒழிய சரியான முறையில இதை நிவர்த்தி செய்யல. ஆக archchuna ராமநாதன் அவர்கள் இப்ப புத்தளம் விஷயத்தை கையில எடுத்திருக்கின்ற சரியான முறையில மக்கள் தொடர்பு கொண்டு இந்த விடயங்களை அவர் சரியான முறையில செய்கின்றாரா, அல்லது உங்களுக்கு என்னென்ன தேவை, அதை யாரோட தொடர்பு கொண்ட அந்த விடயங்களை கிடைக்கும் என்ற விடயங்களையும் நீங்கள் சரியான முறையில் மேற்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விடயம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் கருத்துப்படியில் இருங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.